பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்களை ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இன்றைக்கும் கூட விசுவாசத்தின் கோட்பாடை திரும்பியுமா நம்ம பார்க்க போகிறோம். இந்த வசனங்களை தியானித்து கொஞ்ச நாட்கள் ஆகிருச்சு. அதனால நம்ம திரும்பவும் திரும்பவுமா ஒரு ரொட்டீனாக இந்த வசனங்களை தினமும் படிக்கணும் பாருங்க. விசுவாசம் நம்மளுக்குள்ள இருந்து வேலை செய்யறதுக்கு வசனங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம் பாருங்க. விசுவாசம் கேள்வியினால் வரும். எப்படி நம்ம இந்த மாதிரி வசனங்களை நம்ம வாயை திறந்து பேசி போதிக்கிறத கேட்டு அந்த மாதிரி கேட்கறதுல தான் விசுவாசம் உண்டாகும் பாருங்க. எனக்கு விசுவாசமே இல்லை, விசுவாசமே வரமாட்டேங்குது, எனக்கு விசுவாசம் வர்றதுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு இன்னைக்கு அநேகர் சொல்றதை கேட்குறோம். சிஸ்டர் எனக்காக ஜெபம் பண்ணுங்க, எனக்கு விசுவாசமே வரமாட்டேங்குது அப்படின்னா வார்த்தையில டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். கர்த்தருடைய வார்த்தையில டைமை ஸ்பெண்ட் பண்ணும்போது தான் இந்த விசுவாசம் நம்மளுக்குள்ள இருந்து புறப்பட்டு ஒரு நதியை போல ஓடி வரும். விசுவாசிக்கிறவர்கள் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் பாய்ந்தோடும் பாருங்க. அதுக்கு விசுவாசம் ரொம்ப தேவையா இருக்கு பாருங்க. எபிரேயர் பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனம். எபிரேயர் பதினொன்னு ஆறு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ரெண்டு காரியம். விசுவாசம் இல்லாம நம்ம தேவனை பிரியப்படுத்தவே முடியாது. அவரை நம்பாம நம்ம தேவனை பிரியப்படுத்தவே முடியாது. ரெண்டாவது காரியம், அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவராய் இருக்கிறார். இப்ப நம்ம அவரை தேடிட்டு இருக்கிறோம். நான் கர்த்தருடைய வார்த்தையை போதிச்சிட்டு இருக்கேன், நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இதுதான் தேடுதல் பாருங்க. இப்ப நம்ம கர்த்தரை தேடி கொண்டிருக்கிறோம், வார்த்தைகளின் மூலமாக அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப அவரை தேடுகிறவர்களுக்கு அவர் நிச்சயமாய் பலன் அளிக்கிறவர். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். அவர் அவரை தேடுறவங்களுக்கு நிச்சயமாய் பலன் அளிக்கிறவர் என்று நம்ம விசுவாசிக்கணும். இதுதான் விசுவாசம் பாருங்க. அடுத்தது மார்க்கு பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். மார்க்கு பதினொன்னு இருபத்தி மூணு. நம்ம வாயை திறந்து விசுவாசத்தை இவ்விதமாக அறிக்கை செய்யும் போது உங்களால கூடாத காரியம், நீங்க செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. இயேசு ஆண்டவர் சொல்ற காரியம் இது. நீங்க வாயை திறந்து எது பேசினாலும் அது அப்படியே நடக்கும். என் வாழ்க்கை பாருங்க இவ்வளோ மோசமா போயிருக்குது, சீரழிஞ்சு போயிட்டேன், இவ்வளோ கடன்ல இருக்கேன், இவ்வளோ கஷ்டத்துல இருக்கேன்னு நெகட்டிவா அவ்வளோ காரியங்களை சொல்றீங்கல்ல, அதை வாயை திறந்து நீங்க பேசிக்கிட்டே இருக்கிறதுனால தான் நீங்க அப்படி இருக்கீங்க.
இன்னைக்கு நீங்க இருக்கிற சூழ்நிலை, இன்றைக்கு நீங்க ஏன் அப்படி இருக்கீங்க அப்படின்னா, நீங்க வாயை திறந்து அதை பேசிக்கிட்டே இருந்ததுனால தான் நீங்க அப்படியே இருக்கீங்க. அப்ப நீங்க பேசுறத கொஞ்சம் மாத்தணும். நம்மளுடைய வார்த்தைகள் மாறணும். நம்மளுடைய பேச்சும் வார்த்தைகளும் மாறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வாழ்க்கை மாறிடும் பாருங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஃபார்முலா மாதிரி. நம்ம பேச்சு மாறணும், வார்த்தைகள் மாறணும், எல்லாம் மாறும்போது நம்மளுடைய வாழ்க்கை மாறிடும். புதிய உலகத்தை சிருஷ்டிப்பேன்னு ஆண்டவர் சொல்றாரு. எப்படி புது உலகம், புது வாழ்க்கை, புது பிஸ்னஸ், புது எருசலேம், புது காரியம் எப்படி உண்டாயிருக்கும்? நம்மளுடைய வார்த்தைகள் புதிதாகும் போது, மனம் புதிதாகும் போது எல்லாமே புதுசாகும். ஏன் எல்லாம் பழசாவே இருக்கு? ஏன் என்னோட வாழ்க்கையில மட்டும் ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது? எதை எடுத்தாலும் எனக்கு தோல்வி, என்னுடைய பலவீனம் போக மாட்டேங்குது, என்னுடைய வியாதி போக மாட்டேங்குது, என்னுடைய கஷ்டங்கள் தீர மாட்டேங்குது, எங்க வீட்டுல மட்டும் ஏன் எப்ப பார்த்தாலும் சண்டைகள், எப்ப பார்த்தாலும் வாக்குவாதங்கள், ஏன் அந்த மாதிரி அப்படின்னா நீங்க அதையே பேசிக்கிட்டு அதையே சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறீங்க. குப்பையை நோண்டிக்கிட்டே இருந்தா குப்பை குப்பை தான் வந்துகிட்டே இருக்கும் பாருங்க. அப்போ ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டி ஆயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின, எல்லாமே புதுசாகும். அதுதான் வார்த்தை சொல்லுது, நான் இதோ புது உலகத்தை நான் சிருஷ்டிக்க போறேன் அப்படின்னு. அப்ப இந்த நாள்ல நீங்க ஒரு தீர்மானம் எடுத்துக்கோங்க, என்னுடைய வார்த்தையை நான் மாத்த போறேன், என்னுடைய பேச்சுகளை நான் மாத்த போறேன் அப்படின்னு சொல்லி. மார்க் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், எவனாகிலும் இந்த மலையை பார்த்து நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எவனாகிலும், யார் வேணாலும், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற யார் வேண்டுமானாலும் நீங்க மலையை பார்த்து பெயர்ந்து போன்னு சொல்லலாம். சொல்லும் பொழுது அது கண்டிப்பா நகர்ந்து போகும் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது. இன்னைக்கு என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு ஒரு சகோதரி ஒரு சின்ன கிளிப்பிங் அனுப்பிச்சிருந்தாங்க பாருங்க. ஃபாரின்ல ஒரு இடத்துல, பெர்லின் நினைக்கிறேன், அந்த இடத்துல ஒரு மலைக்குள்ள ஒரு சர்ச்சு, அது ஒரு சூப்பர் நேச்சுரல் ஒரு சர்ச், மலைக்குள்ள ஒரு குகைக்குள்ள கேவ் சர்ச்சுன்னு அதை சொல்றாங்க. அங்க ஒரு டெஸ்டிமனி சொல்லிட்டு இருக்காங்க. அதை நான் இன்னைக்கு கேட்டேன் பாருங்க. எத்தனையோ வருஷங்களுக்கு முன்ன, டூ தௌசண்ட் டுவெண்ட்டின்னு நினைக்கிறேன், டூ தௌசண்ட் டுவெண்ட்டியோ டூ தௌசண்ட் லெவன்லேயோ அங்கே விசுவாசிகள் கூடி அந்த இடத்துல ஜெபிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. எத்தனையோ கிலோமீட்டருக்கு அந்த மலை நகர்ந்ததுன்னு சொல்லி நான் கேட்டேன். அது அற்புத விதமாக நகர்ந்துச்சா மலை. அந்த இடத்துல இப்போ ஒரு டெஸ்டிமனி சொல்றாங்க, அங்கே சர்ச் கட்டியிருக்காங்க பாருங்க. அதனால முடியாத காரியம் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லை. நீங்க வாயை திறந்து பேசும்போது அது கண்டிப்பா நடக்கும். தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
பாருங்க, மெய்யாகவே மெய்யாகவேனா உண்மையா நான் சொல்றேன், உங்களால முடியும். நீங்க இருதயத்துல சந்தேகப்படாம எதை பேசுறீங்களோ அது நிச்சயமாய் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நெகட்டிவா எவ்வளோ பேசுறோம், நாசமா போயிருவ, இப்படி போயிருவ, அந்த மாதிரி போயிருவேன்னு கெட்ட வார்த்தைகளை எவ்வளோ பேசுறோம். அதுக்கு வாய் எவ்வளோ சீக்கிரமா வந்துடுது. அப்ப அந்த தகாத வார்த்தைகளை அவ்வளோ சீக்கிரம் பேசுறோமே, அது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல வார்த்தைகளை பேசலாமே, விசுவாச வார்த்தைகளை பேசலாமே. நாங்கள் இந்த விசுவாசத்தை கற்றுக்கொள்ளுகிற அந்த நாட்கள்ல எங்களுக்கு இந்த போதனைகள்லாம் கற்றுக் கொடுக்கும் பொழுது நிறைய ட்ரைனிங் எடுத்தோம் பாருங்க. கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர், அப்படியே கோபமா வரும், அப்படி வார்த்தைகள் வாயில வரும். நெகட்டிவா பேசுறதுக்கு அப்படியே வாயை அடக்கிடுவோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படியே நாங்கள் என்கரேஜ் பண்ணிக்குவோம் பாருங்க. என் ஹஸ்பண்ட்லாம் சொல்லுவார், ஐயோ ஹெல்மன் நீ நிறுத்திரு, அதோட நிறுத்திரு, எதுவும் பேசிடாத, ஏன்னா எந்த நெகட்டிவா அவிசுவாசமான வார்த்தைகள் வாயில வந்துடக்கூடாதுன்னு, போதும் போதும் அப்படியே நிறுத்திரு அப்படிம்பாங்க. இப்படி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணோம் பாருங்க. எத்தனையோ ஆண்டுகளாக ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி நெகட்டிவா வாயில வர்றது நின்று போச்சு பாருங்க. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. இதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ ஜிம்மில் போய் எக்ஸசைஸ் பண்ணுறோம், வாக்கிங் பண்ணுறோம், ஒவ்வொரு மிஷினையும் பழகிறதுக்கு எவ்வளோ ட்ரைனிங் எடுக்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி தான் விசுவாசமும், அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். வார்த்தைகள் பேசுறதுக்கு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும் பாருங்க. என்னெல்லாம் இப்போ வீட்டில் தோல்விகளில் இருக்கிறவங்க, பலவீனங்கள்ல இருக்கிறவங்க, எந்த இதை பிஸ்னஸை தொட்டாலும் அதில் எனக்கு வாய்க்கிறதே இல்லை, எனக்கு வெற்றியே கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றவங்க, தொடர்ந்து பலவீனங்கள்ல இருக்கிறவங்க, ஒரு சிலருக்கு எப்போ பார்த்தாலும் சளி பிடிச்சிட்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் காய்ச்சல் வந்துட்டே இருக்கும், ஒரு சிலர் தீராத தலைவலி, ஒரு சிலருக்கு கால் வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி பல விதமான பலவீனங்கள். இப்படிப்பட்ட பலவீனங்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தினால ஒரு ரெண்டு வார்த்தை இன்னைக்கு படிச்சுக்கோங்க. இயேசுவே என் பரிகாரி. இப்ப இதை கேட்கும் போதே சொல்லுங்க, உங்க பலவீனப்பட்ட இடத்துல, வலிக்கிற இடத்துல நீங்க உங்க கரத்தை வச்சு கெட்ட வார்த்தையை சொல்லாம, இது என்ன, எத்தனை நாளா இதை நான் இந்த வலியை அனுபவிச்சுட்டே இருக்கிறது, எத்தனை ஜெபம் பண்றது, இதுதான் கெட்ட வார்த்தை. இப்படிப்பட்ட வார்த்தையை பேசாம இயேசுவே என் பரிகாரி சொல்லுங்க. இயேசுவே என் பரிகாரி, அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். இப்படி வாயை திறந்து சத்தமா பேசுங்க. தகாத வார்த்தைகளை சத்தமா பேசுறீங்களே, அப்ப இயேசுவே என் பரிகாரி, அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். எவ்வளவு ஈஸி. இந்த வார்த்தைகளை உங்க காதுகள் கேட்கட்டும். அப்போ உள்ளத்துக்குள்ள விசுவாசம் வரும். அப்போ விசுவாசம் வரும்போது அவருடைய தழும்புகளால் நீங்க நிச்சயமாய் குணமாயிருவீங்க. இயேசுதான் உங்களுடைய பரிகாரி, இயேசுதான் உங்களுடைய டாக்டரா இருக்கிறாரு. மருந்து மாத்திரைகளுக்கு வேலையே இல்லாம போயிரும் பாருங்க. இதெல்லாம் நாங்க ஒவ்வொன்றையும் அனுபவித்து அனுபவித்து சொல்றோம் பிரியமானவர்களே. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அப்படிதான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். மத்தேயு பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனம் பாருங்க.
மத்தேயு பதினேழு இருபது. அதற்கு இயேசு, உங்கள் அவ்விசுவாசத்தினாலேதான். கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போம். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களால கூடாத காரியம் ஒண்ணுமே இருக்காது, எல்லாமே உங்களால செய்ய முடியும். ஏன்னா எவனாகிலும் யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். ஆண்டவர் அந்த அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. கவர்மெண்ட்டை உங்களால உருவாக்க முடியும், புதிய வேலைகளை உங்களால உருவாக்க முடியும், புதிய உலகத்தை உங்களால சிருஷ்டிக்க முடியும். பலவீனம் இல்லாத வாழ்க்கை, ஒரு வெற்றி வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, எல்லாவற்றையும் உங்களால அனுபவிக்க முடியும். பாருங்க, எல்லாமே வாயின் வார்த்தைகள்ல தான் இருக்கு. பிரியமானவர்களே, இந்த சத்தியங்கள் உங்களுக்கு கேட்கறதுக்கு இது என்னது ஒரு புதிதா புதுசா ஒரு சத்தியம் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. ஆண்டாண்டுகளாக இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் இருக்கு. இன்றைக்கு தான் நம்ம இதை படித்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு சக்சஸ்ஃபுல் லைஃப், ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வேணும் அப்படின்னா நம்மளுடைய வாயின் வார்த்தைகள், வெற்றியுள்ள வார்த்தைகளை பேசும் பொழுது உங்களுடைய தொழில் வெற்றி, தொழிலில் நீங்க வெற்றியை பார்ப்பீங்க, உங்க சரீர சுகத்துல வெற்றியை பார்ப்பீங்க, பொருளாதார வாழ்க்கையில செழிப்பை பார்ப்பீங்க, உங்க குடும்பத்துல சமாதானத்தை அனுபவிப்பீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில சமாதானத்தை அனுபவிப்பீங்க. உங்க வார்த்தைகளை மாத்தி பாருங்க, நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கை மாறும். பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.